நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்க வளமுடன் தமிழகம் முழுவதும் சாலையோரமாக மனநலம் பாதிக்கப்பட்டு ஆதரவில்லாத முதியவர்கள் நிறையா நபர்கள் சுற்றிட்டு இருக்கிறாங்க நீங்கள் பார்க்கக்கூடிய நபர்கள் ஆதரவில்லாத முதியவர்களாக இருந்திருந்தாங்கன்னா ஒன் ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் அப்படிங்கிற ஒரு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க ஒருவேளை நீங்கள் பார்க்கக்கூடிய நபர்கள் மனநலம் பாதிக்கப்பட்டு ஆதரவு இல்லாமல் இருந்திருந்தாங்கன்னா ஒன் டபுள் ஃபோர் ஒன் சிக்ஸ் அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்கள் அரசாங்கத்தின் மூலமாக உரிய அதிகாரிகள் அந்த இடத்துக்கு வந்து நிச்சயமாக அந்த நபர்கள் காப்பாற்றப்பட்டு உரிய காப்பகத்தில் சேர்க்கிறதுக்கான வழிகள் பண்ணுவாங்க அப்படி இல்லாத பட்சத்தில் நம்மளுடைய இல்லாத தமிழகத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் ட்ரிபிள் எயிட் டபுள் த்ரீ ஃபோர் ஜீரோ ட்ரிபிள் எயிட் அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்வதன் மூலமாக நம்மளுடைய தன்னார்வலர்கள் அந்த இடத்துக்கு வந்து அந்த நபரை மீட்டெடுத்து உரிய காப்பகத்தில் சேர்க்கறதுக்கான வழி பண்ணுவோம் இந்த செய்தியை ஷேர் செய்வதன் மூலமாக தமிழகத்தில் உள்ள எங்கோ உள்ள ஒரு உயிர் நிச்சயமாக காப்பாற்றப்படும் நன்றி வாழ்க வளமுடன்